ஏப்பா ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
ஹாப்பி பொங்கல்.
இங்கே பாருங்க, வீடியோ பாருங்க.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். சரவா நம்ம ஹாப்பி பொங்கல் சொல்லுவோம்.
போங்க போங்க, நீங்கள் போங்க.
ம் ம் சொல்லு சரோ.
ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல். நாங்கள் பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம்.
பொங்கல் வச்சு முடிச்சிட்டோம். இந்த அக்கா சொல்லு போய் நீங்களும் எங்கள் வீடியோவில் பாருங்க.
என்னதுல போய் இங்க படக்குன்னு ஏல வச்சாச்சுல, அரிசியில போட்டு வச்சுல.
வைக்கவே இல்லை நீ. ஆ போட்டாச்சு.
போட்டாச்சு. இவன் போய் பேசுறா. யார் போய் பேசுறா? சரோ போய் பேசுறா. சரோ வந்து குளிக்கவே இல்லை இன்னும். பல்ல விளக்கிட்டியா?
வேற கிடையா?
சரோ வந்து இன்னும் குளிக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் வந்து சாமியெல்லாம் கூப்பிட்டோம். என்ன சரோ?
ஆமாம்.
சரி, நாங்கள் நாளைக்கு பொங்கல் ட்ரெஸ் போட்டு
பொங்கல் ட்ரெஸ் போட்டு
வீடியோ எடுக்கோம்.
நீ அரிசி தண்ணி ஊற்றுற. எது என்ன சாமி கும்பிட்டுட்டு?
சாமி கும்பிட்டுட்டு தான் பற்ற வைக்கணுமாம்பா. இதை
இப்போ கும்பிட்டுட்டு தான் பற்ற வைக்க போகிற சோறத்தை பற்ற போதில்ல.
சக்கரை பொங்கல்
சொல்றீங்க சக்கரை பொங்கல்.
பாயாசம்ல.
அதுல எதுல எப்படி இருக்குன்னு எதுல எப்படி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆ சரி, இப்படி வீடியோ எடு. அக்கா பானை வைக்கிறேன். கறக்கிறது வந்து எரியுதுல என்ன
அது ஒழிச்சு வைக்காத, திருப்பி.
இல்லையா?
ம்.
அன்னைக்குதான் பொங்கல் கோல போட்டி வைப்பாங்களே, அதுக்கே உங்க மாவ வந்துருவாளா?
ஆமாம், நீ போய் கொலைப்படி போட போடுறது.
நான் போறேன்ப்பா.
நீ கொலை பேய் எப்போ வந்த ஆளே
தாழ்ந்த பரிசா தருவாங்கல்ல.
நேற்று நைட்டு உங்க அம்மா இவனை நைட்டு இவனை குமார் தாத்தா சொல்லி கொடுத்துருவாங்க.
வந்தாலும் எனக்கு சின்ன பையன்.
போ, குமார் தாத்தா சொல்லி கொடுத்துருவாங்க.
ரோஹித்தே வா, சாமி கும்பிடு.
அம்மா பொங்கலுக்கு சாப்பிட வருவோம்ல,
பொங்கலை சொல்லி கூப்பிடுவோம் வா.
பொங்கல் வச்சு கூப்பிடுவோண்ணா, குழம்பு போட வந்துடணும்னா மாப்பிள சரியா?
கொலை போட வரணும்ல.
உன் தங்கச்சி வந்துடுவல்ல.
பாப்பாக்கு 3 புது ட்ரெஸ் நம்ம வீட்லயே இருக்கு. அவளுக்கு என்னடா மாராசி. நேற்று
உருமா சித்தி உங்களுக்கு கவுன் எடுத்தாங்க.
யாரும் பல்லு விளக்குனியா?
சர வீடியோ
எல்லாம் விளக்கில போட பல்லு பல்ல பல்ல தேயில போட போல பல்ல தேய்ச்சிட்டு
ஆடு மாடுன்னா பல்ல விளக்கு சரோ, விளக்காத சரோ. ஆடு மாடுலாம் பல்லே விளக்காது, நீ விளக்காத சரோ.
ட்ரெஸ் வச்சிருக்கியா சரவோ?
அடுத்த வருஷம் உனக்கு
சரோ ஹாப்பி பர்த்டே.
ட்ரெஸ் வச்சிருக்கியா வீட்டுல?
தம்பி அடுத்து
வீட்டுல உனக்குன்னு ட்ரெஸ் வச்சிருக்கியா? அதை எடுத்து வைப்போம். இங்கே வச்சு கொழுக்கட்டை வச்சு விளக்கு.
இல்லை, அடுத்த வருஷம் உனக்கு ஒரு வேட்டியும் சட்டையும் எடுத்து வந்துடுறேன். என்ன? ஆ
அடுத்த வாட்டி உனக்கு பெரியப்பாக்கு ஒண்ணு போல எடுப்போம்னு சரோ. இந்தாட்டி அக்காட்ட கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி.
பட்ஜெட் இந்த தடவை உனக்கு அக்கா பெரிய அக்காவுக்கு இது கொடுத்ததுனால பொங்கப்பொடி கொடுத்ததுனால ரூபா இல்லைல்ல.
அடுத்த பொங்கலுக்கு எடுத்தாரு என்ன சரோ?
யாரையும் நம்பாத.
நீ எல்லாம் செய்வேனப்பா. நான் போன தடவை கூட எடுத்துருந்தோம்லப்பா. என்னப்பா நம்ம அப்பாவெல்லாம் அப்படி செய்வேனா? நீ அவ பேச்ச கேட்டால் கேட்டுறாத சொல்லிட்டு.
அக்கா பேச்ச மட்டும் கேளு சரோ, உன் வாழ்க்கையில முன்னேறிடுவேன். உன் பேச்செல்லாம் கேட்காது, ஏமாத்துக்காரங்க.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்க? தீய போடு.
பல்லு விளக்கிட்டு வா சார், வீடியோ எடுக்கணும். படக்குன்னு வா, சீக்கிரமா வரணும். உன் சௌரியத்துக்கு லேட் பண்ணிட்டு இருக்க கூடாது.
ஊத்து, ஊத்து, ஊத்து.
இருங்க இருங்க இருங்க, மூஞ்சி கண்ணு.
ஊத்து, இன்னும் ஊத்து.
அப்பா கண்ணு வலிக்கு.
அதான் அதான் மழை இப்போ வரப்போகுது. இன்னைக்கு கண்டிப்பாக வரும். ஆமாம் ஆமாம், அது இவ்வளோ நேரத்துக்குள்ள வச்சு இறக்கிருக்கலாங்க. இந்த கழுவி. அப்படியா? இந்த தடவையா?
ஆமாம்.
சரி சரி சரி.
நம்ம தலை குளிக்கலான்ட்டு வந்துட்டேன்.
சரி ரைட், நீ எனக்கு வை.
உனக்கு வைக்கிறதுக்கு நான்
எனக்கு வை. இன்னும் கொஞ்சம் ஊற்றிடுமாக்கா?
கொஞ்சம் ஊத்து.
பாட்டி ஹாப்பி பொங்கல்.
ஆ, போதுமாக்கா?
பாட்டி, பொங்கலுக்கு என்ன கொண்டு வந்த?
அண்ணா வருது. சரி, அது ஒரு நாள் ஜன்னலுக்கு கலையிறா.
நான் செவினியில் வந்தேங்க தர.
பேசாம வந்த
அங்கே வேலை பார்க்க விட மாட்டேன்.
வாங்கிட்டு வந்தாச்சு சொல்லுது.
மத்தீஸ்வர் சட்டை எடுத்தேன்.
ஆ.
தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
நீ எனக்கு பணம் வை. அந்த இதில் பணம் ஊற்றுருமா?
இதுல பால் ஊற்றுங்க.
பால் தீயை பற்ற வச்சு விட்டுருமா?
தீயை பற்ற வைக்கணும். கிளாஸ் அந்த பானை மாதிரி இருக்கா?
நம்ம அந்த வெட்டி கிட்டி கொண்டு எடுத்துக்க வேண்டியது, வெட்டி எடுத்துக்க வேண்டியதுதான்.
அது வேற.
சட்டையை நான் அன்னைக்கே சொல்லிச்சு, எதுக்காக தேவைப்பட்டு வேற ஒன்று ஒன்றா உருவி உருவி பற்ற வச்சிருந்தேன்.
அது பேர் எரிக்கத்தானே.
நீ ஒரு சட்டை மாமா. நைட்டு பிரியாணி இருக்கு வச்சு அந்த ஓட்டு அங்கே வெளியில் வச்சு இருக்காது வாசல்ல
நான் ஒன்னையும் கண்டுக்கிட மாட்டேன். என் பாட்டில் பசங்க பார்த்து.
அதான் நல்லது.
எதையும் கண்டுக்கிட மாட்டேன்.
அதான் நல்லது.
ஆமா.
அது எதையும் சொல்லிக்கிட்டு கச கசன்னு.
அது
நான் எனக்கு பிடிக்காது.
ஆமாம். அவங்க அவங்க வழக்கத்திலே விட்டுறணும்.
அதான் அப்படியே
இப்படி எடுங்க.
நல்ல வேலை. எனக்கு ஆள் இல்லாமல்
அதான் தெரியாது. இங்கிட்டு இங்கிட்டு தெரியல, நல்லா தெரியாது.
நான் போய் டீ போடுறேன். அதை மட்டும் ரெண்டு வீடியோ எடுத்து.
ஏய், உனக்கு வா. நீ வந்து இது எதுக்கு இருக்கேன்னு பார்க்க வந்தேடா.
அவன் பேசவே இல்லை.
இவன் வாழ.
அவங்க நைட்டே வந்துட்டாங்க, பேசல.
கூப்பிட்டோம்ல.
நல்லா இருக்கியா?
அதே பேசுறானே.
தானே நல்ல பேசுவானா வாய்.
ஏலே, இப்ப வந்து பார்க்க நம்மள உன் பாட்டு உங்க மாமியார் வீட்டுக்குள்ளேயே உள்ள போய் படுத்துக்கிட்டா, உங்க மாமன் மாமியார் பக்கத்துல போய் படுத்துட்டே அப்படி ஒருத்தி அப்படி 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 அதை அதுதான்.
கொஞ்சம் கொஞ்சமா வைங்க.
நீங்க கேமராக்குள்ளே கவர் ஆக மாட்டேங்க.
அது இப்போ ஒவ்வொருத்தர் நிறைய பாலை ஊற்றுதாங்க.
ஆமாக்கா, அது பொங்கு வரட்டும்.
அது பொங்கி மண்ணில் வந்துருமா?
ஆ
அது கொஞ்ச நேரம் பால் ஊற்றுனா அது பொங்கி வந்துருமா?
ஆமா, அது செய்யறது தப்பு இல்லை.
அப்படி செய்யக்கூடாது, தப்பு அது. அது வந்து
பிரஷ் பண்ணிட்டியா? வா சரோ, இன்னைக்கு நம்ம தான் இன்னைக்கு வீடியோ எடுத்து vlog போடுறோம் மொதல் ஆளா யூடியூப்லயும்.
அரிசியிலேயே பால் பொங்கணுமா?
ஆ அரிசியில்
ஏன்பா மறந்து முடிக்குது?
எங்க போற?
சரிடா
வா அப்படின்னா.
வா, பொங்கல் ஃபங்க்ஷன் பார்க்க போவோம் தம்பி.
ஏ இங்கதான் தலை.
அம்மே. ஏ நம்ம தான் ரெண்டாவது அந்த வருஷம் நம்ம பொங்க வைக்கும்.
நம்ம வருஷம் அக்கா வச்சுருவா பார்த்துல ரெண்டாவது வைப்போம்.
வழி விடுறா.
நம்ம தான் பேட்ச் மத்தி வீட்டில் அப்பதான் பொங்கல். நம்ம வீட்டுல பேட்ச் மத்தி வீட்டுல ஒன்றா ஸ்டார்ட்.
7 மணிக்கு மேலே தான் வைக்கணுமா பானை.
அப்படியா?
ஆமா
அதுக்கப்புறம் 9 மணிக்கு மேலே.
சூரியன் வரும்போது வச்சாலே போதும்.
ஆமாம், காலத்து பொங்கல் வச்சா போதுங்க. அது கேட்க மாட்டேக்காவா?
இல்ல நல்ல நேரம் போட்டிருக்கான்.
நல்லா நேரத்தை போட்டு
நேரத்தை பார்க்க வேண்டாம். இல்லை, இன்னைக்கு மட்டும் நேரம் பார்க்க வேண்டாம்.
அது சொன்னது அப்படித்தான் சொன்னது தான் தயார் பண்ணிட்டு இருக்காவா.
நேரம் இன்னைக்கு நேரம் பார்க்கணும். இன்னைக்கு எல்லாமே நல்ல நேரம் தான்.
இப்போ நீ அவங்ககிட்ட வாக்கு கொடுத்துருக்கனா தான் கிட்டார வந்துட்டாங்க.
நீ வை. அவங்க
அது ஒரு சிலர் அப்படிதான் பார்த்து வைப்பாங்க. அங்க சிட்டி சைட்ல அப்படிதான் பார்த்து வைக்காங்க. நம்ம எப்போதும் நேரம் பார்த்து வைக்க மாட்டோம்ல.
நமக்கு வருஷம் முழுவதும் நேரம் பார்க்கணும். நமக்கு நேரம் கிடைக்கிற நேரத்தில் வச்சு தூர வைக்கணும். வைக்கணும். பானை வச்சோம்னா ஒன்றும் அவளை போய் அவளை என்ன செய்தாங்க பாட்டணுங்களாக்கா?
யாரு
அங்கே ஓசனத்தை போயிட்டு வரணுங்களா?
வாசத்தா? வாசத்தான் நீங்க போங்களேன்னு சோறாக்கி குழம்பு வச்சிருப்பா பாருங்களேன்.
அவன் ரெடி பண்ணி ரெடியாக இருப்பான்.
அவ எப்பனா இங்க ஓடி வருவா,
ஏக்கா
ரெடி பண்ணி
எப்பனா அந்த கோலப்பட்டியில நம்ம சேருவோங்கிற மைண்ட் செட்டோட உங்க மாவா வரல. என் பேர் இந்திரா இல்ல.
ஏக்கா அவங்க ஒரு நம்ம பாட்டு வரணுமாக்கா?
ஆ ஆ ஆ ஆமாம்.
என்ன அது என்ன?
சரி நீ சைடை இந்திரா காட்ட போய் நின்னுக்கோ.
வா, நாங்க ஹாப்பி பொங்கல் சொல்லு சார்.
ஏக்கா, ஒரு பானை வந்து இந்த மாதிரி ஒரு தட்டு ஒரு பாத்திரம் வாங்கினாக்கா
ஹாப்பி பொங்கல். ஹாப்பி பொங்கல்.
ஆ ஆ
நானும் இதுக்கு வீட்டில் வச்சிருவேன் செல்வி அப்படின்னா எனக்கு கொடுக்கறதே கொடுக்க, இது சேர்த்து கொடு பொங்கலுக்கு.
நான் எனக்கு பொங்கல், நான் பொங்கல் நான் நம்ம வீட்டுக்கு வாங்கினேன். உங்க மவளுக்கு அது வாங்கல. எனக்கு நீங்க பானை வாங்கி வாங்கி கொடுத்தீங்க, குட்டி பானை எனக்கு நான் கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா ஒரு அழகான பானை எனக்கும் அதே மாதிரி வேணும்னும்ல வாங்கியே கொடுத்தீங்க.
அது நீ கோவையில் வாங்கி கொடுப்போம்.
எனக்கு இந்த வீட்டுல தான் வேணும். எனக்கு போற வீட்டுல எல்லாம் ஒரு மண்ணு வேண்டாம்.
நீ போகிற வீட்டில் நல்லா
நான் போகவே மாட்டேன்.
ஏக்கா ஏக்கா இவளை என்ன தெரியுமாக்கா?
கேட்பாங்க.
நான் போகவே மாட்டேன்.
ஏக்கா ஏக்கா இவளை இந்த வீட்டோட மாப்பிள்ளைய பார்த்து தேடி கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தாக்கா.
ஐயோ, இப்போ அப்படி அவன் அமைய
எனக்கு யூடியூப் மாப்பிள்ளையா
ஆமாம்.
போகிறான்.
வீட்டோட மாப்பிள்ளையான சரி, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்படித்தான் பார்த்துட்டு இருக்காரு அப்பா.
அது உட்காந்து வருவான்னு நினச்சிக்கிட்டு இருக்காத. ஒருத்தனும்.
கிழவி காலையிலே இப்படி பேசக்கூடாது, நெகட்டிவாவே பேசக்கூடாது, பாசிட்டிவாவே பேசணும்.
பண்ணி விட்டுருவோங்க ஐயாக்கா. சித்திரை மாப்பிள்ளை பார்க்கல, இவளுக்கும் வீட்டோட மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி
நடக்குதோ நடக்கலையோ, நடக்கிற அன்னைக்கு அதை பத்தி பேசணும்.
என்னக்கா?
தேவையில்லாத வார்த்தைகளை காலையில
அப்பா தான் பார்த்துட்டு தானே இருக்காரு, தெரியாதா?
நல்லதே நடக்குது.
சத்தியமா வீட்டோட மாப்பிள்ள அவரு, ஆனா பாத்துருக்காரு.
பொங்கல் அன்னைக்கே பேசாதீங்க. காலையில நீ பொங்கல் அன்னைக்கு டென்ஷன் பண்ணாதீங்க.
இது பேசக்கூடிய வார்த்தை.
பேசக்கூடாத வார்த்தைகள்.
இது சீக்கிரம் வந்து நடத்தி சீக்கிரம்.
ஏக்கா?
அநியாயம் பண்ணாதீங்க. பொங்கலை வைங்க முத. காலையில நீ டென்ஷன் ஆக்கிட்டு இருக்காதீங்க, அடிச்சு விட்டுருவாங்க. ஓலையை திருப்பி கொடுத்தோம்னா எப்படி இருக்கும்?
இவ்வளவுக்கு காரணம் அவன் தான். வீடியோ எடுக்கிறது, வீடியோ எடுக்கிறது, அலைஞ்சு அலைஞ்சு.
சரோ சரோ வடிரு. நாங்க எவ்வளவு சமத்தா காலையில எந்திரிச்சு பொங்கல் வச்சு, என்ன சரோ, கொலோட தெரியுமா சரோ? குதித்தே விடுதான் உனக்கு கூட தெரியல. சோ சோ குதிச்ச
நல்ல உருவம் போல. நைட்ல தாத்தா கேட்டா எப்ப எப்படி கொலை வரும்? ஓ, ஓ, தான் சொல்ல
நல்ல கொலை விடுவோம். அங்க தெரியும் உனக்கு இங்க நீ எப்ப இங்க?
ஒரு மரம் தீ கூட்டு வேற.
யாருப்பா? எப்பா போட தானப்பா செஞ்சேன். உங்களை என்னைய மாதிரி வேலைக்கார பிள்ளை உங்களுக்கு கிடைக்காது. கொடுத்து வச்சிருக்கீங்க. சரி. இந்த மாதிரி பிள்ளை உங்களுக்கு கிடைக்குமா உலகத்துல தேடினாலும்?
குமார் மக்கள்
அழகான அமைதியான கோவமே படாத வாய் பேசாத புள்ள பூச்சி.
போய் உங்க அத்தை வீட்டுக்குள்ளே உள்ள வா. சரி, மூணு கம்பெட்டு வா.
பொங்கல் பொங்கிடட்டும்.
இந்த பொங்கல் விழுந்துடும்.
பானை பொங்கிட்டு.
இந்த பானை விழுந்துடும். தண்ணியெல்லாம் வடிச்சு வச்சு விட்டுடா.
எல்லாம் வச்சாச்சு.
இப்போ தட்டி விட்டுருப்பா.
பாப்பா ஆக்குங்க. இப்படி போட்டோ எடுத்துடலாமாப்பா? இந்த இடத்துல இப்படி எடுத்துடலாம். எடு. எந்த திசையை நோக்கி பொங்கணும்?
அது எந்த
எப்படிப்பா?
எந்த திசையை நோக்கி பொங்கணும்ன்ற அது வச்சிருப்பாங்கல்ல, கிழவிக்கு தெரியாது.
திசையை
எந்த பக்கம் போகுது அது அந்த பக்கம்.
மணப்பொங்கல் கிழக்காரத்தான் விழுணும்.
கிழக்கார கிழக்கு.
ஆமா.
கிழக்குன்னு எந்த பக்கம்?
கிழக்கு ஈஸ்ட் வெஸ்ட் சொல்லு பாப்போம்.
East west.
ஆமா, ஈஸ்ட் வெஸ்ட். ஈஸ்ட் வெஸ்ட்னா என்ன?
இங்கிலீஷ்ல தெரியும்.
ஈஸ்ட் எங்க இருக்கு?
ஈஸ்ட் தான்.
ஏழு.
சூரியன் எந்த பக்கம் உதைக்கும் தம்பி? பாப்பா இப்படி எடு.
வீடியோ.
ரெண்டு ஒண்ணு போல பொங்கும். அரிசி எட்டு வர.
ஒரு அரிசி தான், ஒரு அரிசி கையில் வச்சுக்கோ. பொங்கிட்டா? ஏ விழுந்துருச்சு, வீட்டை பார்த்தே விழுந்துருச்சு.
விழுந்துட்டு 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 விழுந்துட்டு.
அப்பா.
போட்டு போட்டாச்சு.
கொலோடணும்லானே.
போடு போடு.
ஓலை எடுத்துட்டு போடா. ஓலை எடுத்து போல. ஆமாம், நான் இந்த கம்பு எடுத்துக்கணும். எனக்கு ரெண்டு மூணு ஓலை போட்டு வர எடுத்து போ. எடுத்து போ. நான் தான்
அது போகலையா?
இப்போ
எடுத்து போ.
அந்த பக்கம் போ.
நமக்கு போய்.
இப்போ என்ன செய்யணும் அதுக்கப்புறம்?
தண்ணி எடுத்துடணும்.
நைட்ல.
மேல கரண்டி இருக்கு.
ஒரு கரண்டி.
கரண்டி எடுத்து கொடு, கரண்டி எடுத்து கொடு. இப்போ பாத்திரத்தை எடுத்து தண்ணி எடுக்க. இந்த கரண்டி இங்கே இருக்கு.
அடுத்த பொங்கல் பொங்கி.
பாப்பா, நீ அதை தூர வச்சுட்டு அவங்க கொடுக்க ஐயா அவத்துக்கும் எடுத்துக்கோ.
உள்ள கூடி எடுத்து வெளியில போட்ட போ, உள்ள போட்ட.
போ போ, உள்ள போ.
தெண்டாட வேண்டாம்.
அவள்கிட்ட வேணா செல்லை கொடுத்துட்டு போ. நீ என்ன பண்ண? கொண்டா நீ அதை.
கட்டையை நல்லா பெரிய கட்டையை பார்த்தே எடுத்து போட்டு இந்த குழம்பு வைக்கிறதுக்கு.
அதான் பெரிய கம்பு எடுத்து கம்பு எடுத்துக்கோ. நம்ம குழம்பு வைக்கணுங்களா?
ஆமா, பெரிய பெரிய கம்பை எடுத்து போடு. அம்புட்டு அது அவத்திதாம்ல வெட்டி போட்டு இருக்குது.
என்ன அது வாடுக்கு ஒன்று கொஞ்சம் நேரத்தில் என்னக்கா?
ம்.
பெரிய கம்பா நீங்க.
இங்க வா, இங்க வா, இப்படி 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 வச்சுக்கோ. சார், சொல்ல புடி.
கொண்டா வச்சு.
நல்லா பிடிச்சிக்கோ.
கொண்டா.
எல்லா கம்பையும் சும்மா வைக்கலாம். கொண்டா, காஞ்ச கம்பு பூரா எடுத்துரு.
பொங்கல் பொங்கிட்டு.
ஆ, அரிசி அரிசி.
சார், அக்கா.
இது எடுத்து வச்சுக்கோ. கொஞ்சமாக எடுத்து போடு, கொஞ்சமாக எடுத்து போடு.
நானும் இன்னைக்கு ரேஸ்ல இந்த வாட்டி பொங்கல் ரேஸ்ல ஓட போறேன்.
இன்னைக்கு தான்.
நாளைக்கு தான் ரேஸ்.
நாளைக்கு ரேஸ். ஆமா,
இன்னைக்கு
திருக்குறள் படிச்சு ஒப்பிக்க போய் இல்ல உனக்கு மூக்குலயே குத்திடுவேன். நீதான் அங்க ஸ்டேஜ்ல.
நான் ஒரு பையனை கூப்பிட்டு ஓட போறேன். எப்பா ஒரு பையனை கூட்டிட்டு ஓட போறேன். ஆத்தா சாமியா கொடுமையே. இப்படி ஒரு அப்பா யாருக்காவது கிடைப்பாங்களா? So sad.
GRT அசல் நெய்.
வெல்லம் போதுமா?
எல்லாம் போதும், காலி ஆயிட்டுலாம்.
எல்லாத்தையும் போட்டீங்களா?
எல்லாம் போட்டாச்சு. இந்த ரெண்டு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் உள்ளதை மட்டும் போட்டு போட்டுக்கோ. கட்டையில கிளிய பார்க்கணும். சரியான கிளியப்பா.
ம்
பானை மண்பானையில் உள்ள போய் மேலே சுத்தி அது பேர் என்ன பெயிண்ட் அடிச்சு வச்சுட்டேன்.
ம்
நம்ம வீட்டில் ஒரு நைட் டப்பா சைடில் வைக்க வேண்டாமா?
வைக்கணுமாக்கா?
எப்படி?
அந்த கல் மேலே வைப்பாங்களா?
கொஞ்சம் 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 ஏன் வைப்பாண்டது?
என்னப்பா சரி, எனக்கு கூட தெரியுது, எங்கள் அப்பாவுக்கு தெரியல.
உனக்கு தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியதானே?
எங்கள் அப்பாட்ட சொல்லுதானடா.
அவன் தான் வைக்கணும்னா இருக்கு.
ம்.
ஆ
போகலாம் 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 போகலாம். கொஞ்சம் கொஞ்சம் வை, இன்னும் புட்டு புட்டு சும்மா சாப்பிட்டு.
ஆ ரைட்டு விடு. பாப்பாலங்க
பாப்பா
சாம்பிராணி எங்கே வச்ச?
என்ன இருக்குல்ல கரடி காலு கீழே.
சாம்பிராணி சாம்பிராணி.
பாப்பா, உன் தீயை வச்சுக்கோ ரெடியா.
ம் ம் ம்
பானையை பருப்பை வேப்போடு.
சாமி
தண்ணி மட்டும் ஃபஸ்ட்டு கொதிக்க வை.
தண்ணியை கொதிக்க வை.
சாமி கும்பிடணும்ல, தண்ணியை மட்டும் கொதிக்க
கொதிக்க கொதிக்க வச்சு விட்ரு. ஆ, அது ஆயிட்டாடா. பாப்பாட்ட வருவாங்க.
பொங்கல் முடிஞ்சு போச்சு.
நல்லா இருக்கு.
காலையில் பொங்கல் வச்சோம்ல, அங்கே பொங்கல் தான். பாயாசம் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? கமல் போடல. பாயாசம் பிடிக்கும். இன்னும் சூடாக இருந்தால் ரொம்ப பிடிக்கும். இந்த அப்பா.